ரீசெண்டாக எலான் மஸ்க் புதுசாக ஒரு ரோபாட்டை வந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ரோபாட்டை பற்றின ஒரு டீட்டெயிலை வந்து ரிவீல் பண்ணார். உலகமே பற்றிக்கிட்டு எரிஞ்சுது, வேற மாதிரி இருக்குப்பா அந்த ரோபாட் அப்படின்ட்டு.
I am very happy. Start music.
ஆப்டிமஸ்னு பேர் வைக்கப்பட்ட அந்த ரோபாட்டுங்கிறது பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களெல்லாம் பண்ணுச்சு. கிட்டத்தட்ட ஒரு மனுஷன் எப்படி பேசுவானோ, ஒரு மனுஷன் எப்படி நடந்து போனோ அதே மாதிரியான ஒரு தோரணையில் அந்த ரோபாட் வந்து செயல்படுற மாதிரியான விஷுவல்ஸ்லாம் பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆனால் மனுஷன் மாதிரி செயல்படக்கூடிய ரோபாட் அது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட ரோபாட்ஸ் வந்துடுச்சு. இன்னைக்கும் அதை பற்றின தீவிரமான ரிசர்ச்சுங்கிறது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. டெஸ்லாவுடைய ஆப்டிமஸை விட ரொம்ப அட்வான்ஸ் லெவலுக்கு போயிட்ட ரோபாட்ஸ்லாம் கூட இன்னைக்கு இருக்குது. அது அடுத்தடுத்த ஸ்டேஜை நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருக்குது. ரோபாட்ஸுங்கிறத மனுஷன் ஏன் முதல்ல உருவாக்கணும்னு நினச்சான், எந்தெந்த ஸ்டேஜெல்லாம் கடந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ரோபாட்ஸுங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கு, அதோட ஹிஸ்ட்ரி தான் என்ன, என்ன மாதிரியான வித்தியாச வித்தியாசமான ரோபாட்ஸ்லாம் இப்போ கரண்ட்ல இருக்குது, அதில் ஒரு சிலதெல்லாம் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம அலசி ஆராய போகிறது ரோபாட்ஸுடைய வரலாறு. வாங்க இந்த வீடியோவை பாருங்கள். டெஸ்லாவோட ரோபாட்டோடைய இன்ட்ராக்ஷனோட வீடியோ இது.
Where do you live in San Jose? Do you live in Almaden Valley or do you live in Santa Teresa area?
Yeah. No, I live in Los Gatos. What's the hardest thing about being a robot?
Trying to learn how to be as human as you guys are.
<laughs>
And that's something I try harder to do every day, and I hope that you will help us become that.
எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல? ஒரு ரெண்டு பேர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம கூட ரோபோட்ஸ்கள் பேச ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இந்த மாதிரி AI based robots, AI based technology தான் இனிமேல் ஃபியூச்சராக இருக்க போகுது. எந்த ஃபீல்டு எடுத்தாலும் ஏஐ கண்டிப்பாக இருக்க போகுது. இந்த ஏஐ பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கிறவங்க பாருங்க, அவங்களுக்கு தான் இனிமேல் ஃபியூச்சரும் நல்லா இருக்கும். ஆனால் அந்த ஏஐ பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும், அது கூட கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னா இங்கிலீஷுங்கிறது கண்டிப்பாக மஸ்ட்டுங்கிறதா மாறிடுச்சு. இங்கிலீஷ் ஒரு யூனிவர்சல் லாங்குவேஜாக மாறிடுச்சுன்னு சொன்னால் தப்பே கிடையாது. வெறும் ஏஐ மட்டும் இல்லை, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய வேலையிலையும் ப்ரொமோஷன்லாம் கிடைக்கணும் அப்படின்னா இங்கிலீஷை நல்லா கற்றுக்கிட்டு வச்சுக்கிட்டா அப்போ தான் வளர முடியுங்கிற மாதிரி சூழலுங்கிறது வந்துருச்சு. ஆனால் இங்கிலீஷ் கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சப்பா அப்படின்னு ஃபீல் பண்ணலாம். ஆனால் இப்போ அப்படி ஃபீல் பண்ண தேவையில்ல, அதெல்லாம் ஒரு காலம். இப்போ இங்கிலீஷை ஈஸியாக ப்ரீஸியாக கற்றுக்கிறது ஏஐ டெக்னாலஜிலேயே ஈஸியாயிருச்சு. இங்கே பாருங்கள்,
Hey, can you clarify the issue with the client?
client issue because delivery time is slow, so they don't get on time.
Nice try. Try saying, the client is having an issue because the delivery time is slow, so they did not receive it on time.
எப்படி நான் தப்பாக சென்டென்ஸ் பேசினாலும் இங்கிலீஷில் அதை கரெக்டாக பேசி இப்படி தாண்டா சொல்லணும்னு சொல்லித்தராங்க. இவங்க தான் நம்ம பூங்கொடி டீச்சர், மலர் டீச்சர்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள மாதிரி Nova teacher, Supernova AI spoken English கோர்ஸுடைய AI teacher இவங்க தான் மிஸ் நோவா. இந்த மிஸ் நோவா டீச்சரோட டெய்லி நம்ம இங்கிலீஷில் இன்ட்ராக்ட் பண்ணிட்டே இருந்தால் போதும், இங்கிலீஷை ஈஸியாக கற்றுக்கலாம். Spoken English course அப்படின்னு நம்ம போய் எதெல்லாம் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா Whatsappல் வந்து நமக்கு ஆடியோ அனுப்புவாங்க, இல்லைனா வந்து ஏதாவது PDF கொடுத்து படிக்க சொல்லுவாங்க. இதெல்லாம் பண்ணால் நமக்கு இங்கிலீஷை பெருசாக கற்றுக்க முடியாது. ஆனால் Supernova AI spoken English கோர்ஸில் வந்து AI ரிலேட்டடாக ஒரு 100+ ஆக்டிவிட்டீஸுங்கிறது இருக்குது. அதை நம்ம டெய்லி ஒரு 1 ஹவருக்கு ஃபாலோ பண்ணாலே போதும், நம்மளோட இங்கிலீஷுங்கிறது நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்குங்கிறத நாமளே ஃபீல் பண்ணுவோம். அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். அதே மாதிரி இருக்கக்கூடிய AI activities டூல்ஸுங்கிறதும் நம்மளோட ஒர்க் ஃப்ளோவை வந்து ஈஸியாக மாற்றுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இமெயிலை டிராஃப்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கிலீஷில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, அதை கேட்டு நம்ம தமிழில் தெரிஞ்சுக்கனாலும் தெரிஞ்சுக்கலாம். Grammar கரெக்ட் பண்ணுமா அதையும் கரெக்ட் பண்ணிக்க முடியும். இப்படி பல விஷயங்கள் இந்த AI activities டூல்ஸுங்கிறதுல நமக்கு இருக்குது. இந்த கோர்ஸில் AI teacher மட்டும் இல்லாமல் ஒரு ஹியூமன் டீச்சரையும் நமக்கு வந்து அசைன் பண்ணுவாங்க. அவங்க நம்ம இந்த ஆக்டிவிட்டீஸில் எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் மானிட்டர் பண்ணி நீங்கள் இதிலெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லி தருவாங்க. ஸோ மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பாங்க. அதனால் நம்ம இன்னும் மோட்டிவேஷன் குறையாமல் இங்கிலீஷை ஈஸியாக கற்றுக்க முடியும். ஸோ இவ்வளோ ஃபன்னாக இங்கிலீஷை கற்றுக்கிட்டு உங்களுடைய கரியரில் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு இந்த Supernova AI spoken English கோர்ஸுங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கான லிங்க்குங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸில் முதல் 100 பேருக்கு 70% ஆஃபருங்கிறதுலையும் அந்த கோர்ஸ் ஃபீலை வந்து அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதனால் இப்போவே இம்மிடியேட்டாக செக் பண்ணி பார்த்து பெனிஃபிட் அடைங்க. இப்போது நாம் ரோபோ மேட்டருக்கு வருவோம். ஒரு சேயிங் இருக்குது, அது என்னென்னா, தன்னை ஆபத்துல இருந்து காப்பாற்றணும், அதுக்கு மனுஷனுக்கு ஏதாவது ஒரு பிடிமானம் வேணும். ஆபத்தே இல்லாத உலகம் வேணும், அதுக்கு ஆபத்து தராம பாதுகாக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் வேணும் அப்படின்னு சொல்லி கடவுள் அவன் உருவாக்குனான். கடவுள் தான் அவனை உருவாக்குனார்னு அவன் நம்பினான். ஆனா அதுக்கப்புறமா நாமளே கடவுளா மாறினா என்னன்னு அவன் யோசிச்சப்போ அவனுடைய சிந்தனையில வந்ததுதான் ரோபாட்ஸ். ஆட்டோமேட்டா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்மளோட வேலைகளை ஒரு மிஷின் செஞ்சா எப்படி இருக்கும் அப்படிங்கிற சிந்தனையில உருவானது தான் இந்த ரோபாட் அப்படிங்கிற கான்செப்ட். இது இன்னைக்கு நேத்து இல்லை, பல நூற்றாண்டா இருக்கு. முத முதல்ல சிலை செய்ய ஆரம்பிச்சான் இல்லையா, அந்த சிலைக்கு உயிர் வந்தா அது நம்மள மாதிரியே வேலையெல்லாம் செஞ்சா எப்படி இருக்கும், நாம சொல்ற வேலையெல்லாம் அது செய்ய வச்சு வேலையை சுலபமாக்கிடலாமே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சான். இன்ஃபேக்ட் அரிஸ்டாட்டில் கிமு 3ஆம் நூற்றாண்டுலேயே வருங்காலத்துல மெஷின்கள் மனிதர்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிரும், அப்படி செய்யக்கூடிய சூழல் வந்துச்சுன்னா மனிதர்கள் மத்தியில சமத்துவங்கிறது ரொம்ப அதிகமாயிடும். ஏன்னா அடிமைகளே இருக்க மாட்டாங்க, அடிமைகளுக்கு பதிலாக அந்த இடத்துல அதுக்கப்புறம் ரோபாட்ஸ் தான் வந்துடும் அப்படின்னு சொல்றார். எவ்வளோ பெரிய சிந்தனை இல்லை, ரோபாட்ஸ் வந்துருச்சுன்னா சமத்துவம் வந்துடும் அப்படின்னு. ஆனா உண்மையிலேயே ரோபாட்ஸ் அந்த அளவுக்கு டெவலப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஏதாவது ஒரு பிரிவுல டிஸ்கிரிமினேஷனை உருவாக்கி தனியா பிரிச்சு பார்க்கறத மனுஷன் செய்வான், ஏதோ ஒரு வகையில செய்வான். ஏன்னா மனுஷன் அந்த மாதிரி டைப். ஆனா கிட்டத்தட்ட நம்ம அந்த நிலைமையை தொட ஆரம்பிச்சிட்டோம். ரோபாட்ஸ்லாம் மனுஷனை மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு. டெஸ்லாவுடைய அந்த ஆப்டிமஸ் ரோபோவுடைய வீடியோ பார்த்து நிறைய பேர் ஃபயர் விட்டுருப்பாங்க, ஏ பாடுறா எப்படி இருக்கு பாருன்னு. ஆனா இதே மாதிரியான ரோபோஸ்லாம் ஏற்கனவே வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி ஏற்கனவே இருக்கிற லெவலுக்கு தான் இப்போ டெஸ்லா ரோபோட்டுங்கிறது போய் சேர்ந்துருக்கு. இனிமே அது கொஞ்சம் கொஞ்சமா அட்வான்ஸ் ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி எலான் மஸ்க் வந்து சொல்லியிருக்காரு.
ஆனால் இதில் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீம்லெஸ்ஸாக, அதாவது மனுஷன் கூட பேசிக்கிற மாதிரியான ஒரு ஃபீலில் தான் இந்த ரோபோட் இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட ரோபோட்கள் டெவலப் செய்யப்படும் போது அது எண்ட்லெஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து மனிதர்களுக்கு தருது. ஃப்யூச்சரில் நம்ம கூட சகஜமாக உட்கார்ந்து பேசக்கூடிய ரோபோட்கள்ங்கிறது உருவாயிடும். நம்ம கூட சேர்ந்து வேலை செய்யக்கூடிய ரோபோட்கள்ங்கிறது வந்துடும். இன்ஃபேக்ட் இப்போவே அந்த மாதிரியான ரோபோட்ஸ்லாம் இருக்குது. அதை கோபாட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோ ஒர்க்கர் மாதிரி கோ ரோபாட், அதான் கோபாட். இந்த கோபாட் அப்படிங்கிறது என்னன்னா மனிதர்களோட சேர்ந்து வேலை செய்யக்கூடிய ரோபோட்ஸ்களை தான் இந்த கோபாட்குள்ள சேர்ப்பாங்க. ஆனால் இந்த ரோபோட்ஸ்லாம் இந்த மாதிரி ஹியூமனாய்ட் ரோபோட்ஸாக இருக்காது, வேற வேற ஷேப்ஸ்லலாம் இருக்கும். இன்ஃபேக்ட் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, அந்த ஃபேக்ட்ரியில் வந்து பொருட்கள் எடுத்து வைக்கணும் அப்படின்னா மனிதர்கள் வந்து ஒரு ஸ்டெப்பை செய்வாங்க, அடுத்த ரோபோட் அடுத்த ஸ்டெப்பு செய்யும். இந்த மாதிரி மனிதர்களும் ரோபோட்டும் ஒன்றா சேர்ந்து வேலை செய்கிறத சிஸ்டம் இருக்கிறது, அதுக்கு பேர் தான் கோபாட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட அட்வான்ஸ் ஆக ஆரம்பிக்கும் போது அதோட எஃபிஷியன்சிங்கிறது ரொம்பவே அதிகமாகுது. எந்த அளவுக்கு எஃபிஷியன்சி அதிகமாயிட்டு இருக்குன்னா, ரீசெண்டாக ஒரு வீடியோ கூட பயங்கரமாக வைரல் ஆச்சு. ஒரு தம்மாத்துண்டு ரோபோட் இருக்கு, அதுக்கு ஏங்கிறது இருக்கு. அது ஸ்டேஷன்ல சார்ஜிங்ல இருந்த மற்ற ரோபோட்ஸ் கிட்ட போய் பேசி, உங்களுக்கு சார்ஜ்லாம் ஆயிடுச்சா, வாங்க நம்ம ஊர் சுத்த போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த ரோபோட்ஸு கூட கம்யூனிகேட் பண்ணி அதோட டாக்கிங் ஸ்டேஷன்ல இருந்து பிரித்து எடுத்துக்கிட்டு போய் சுத்த ஆரம்பிச்சிருக்கு.
இது வெறும் முதல் அத்தியாயம் தான். கதை இனிமேதான் ஆரம்பிக்க போகுது.
இப்படி ஒண்ணுக்கு ஒன்று கம்யூனிகேட் பண்ற அளவுக்கு வந்துருச்சு அப்படின்னா எவ்வளவு டெரிஃபிக்கா இருக்குன்னு பாருங்க, டெரரா இருக்குன்னு பாருங்க. எவ்வளவு தூரம் மனுஷன் ரோபோட்டை உருவாக்குறதுல நகர்ந்து வந்திருக்கான்னு பாருங்க. ஆனா இந்த ரோபோட்களை உருவாக்கணும்னு முதல்ல அவனுக்கு எப்போ தோணுச்சு? இப்படி ஒரு ஐடியாங்கிறது கிமு 3 இல்லைன்னா 4ஆம் நூற்றாண்டுலேயே மனிதர்களுக்கு தோன்ற ஆரம்பிச்சிருக்கு. கிமு 4ஆம் நூற்றாண்டை சார்ந்த ஆர்கிட்டாஸ் அப்படிங்கிற ஒருத்தர் ஒரு மெக்கானிக்கல் புறாவை வந்து உருவாக்குனார். இந்த மெக்கானிக்கல் புறா அப்படிங்கிறது ஸ்டீமை பேஸ் பண்ணி தன்னுடைய ரெக்கைகளை அடிக்கக்கூடிய தன்மை கொண்டதாக இருந்திருக்கு. இப்படி சின்ன சின்ன லெவல்ல இருந்து ஆட்டோமேஷனை ட்ரை பண்றதுங்கிறது மனிதர்கள் மத்தியில அதிகமாகவே இருந்திருக்கு. அதே மாதிரி கிமு 3ஆம் நூற்றாண்டை சார்ந்த டெசிபியஸ் அப்படிங்கிற ஒரு கிரேக்க இன்வென்டர் ஹைட்ராலிக் சிஸ்டத்துங்கிறத உருவாக்கியிருக்காரு. இது வந்து ஒரு ஸ்டீம் பேஸ்ட் ஹைட்ராலிக்ஸாக இருந்திருக்கு. அதை வச்சு நிறைய ஆட்டோமேஷன்ஸுங்கிறதெல்லாம் உருவாக்கியிருக்காரு. அதெல்லாம் எதுக்கு உருவாக்கியிருக்காரு அப்படின்னா, கோயில்களில் கடவுள் வழிபாடுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஆட்டோமேஷன்ஸ்லாம் உருவாக்கியிருக்காரு. ஆக்சுவலாக இந்த கிளாக்கு கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா, அதாவது சூரியனை வச்சு மட்டுமே நேரம் பார்க்கக்கூடாது, வேற ஏதாவது ஒரு மெத்தட் வேணும் அப்படிங்கிறத நோக்கி மனுஷன் நகர ஆரம்பிச்சப்பதான் ஆட்டோமேஷன் வந்து அடுத்த கட்டத்துக்கு போக ஆரம்பிக்குது. அப்படி வாட்டர் பேஸ் பண்ணி கிளாக்ஸை உருவாக்கும் போது தான் நிறைய கியர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஆட்டோமேஷனுங்கிறது ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜுக்கு வர ஆரம்பிக்குது. அதோட சேர்த்து முழுமையாக மனுஷ மாதிரியே செயல்படக்கூடிய மிஷினை உருவாக்கணும் அப்படிங்கிற முயற்சியும் கூட நடக்குது. இன்ஃபேக்ட் லியோனார்டோ டவின்சி இருக்கார்ல, நம்ம கூட ஒரு பெரிய வீடியோஸ்லாம் அவரை பற்றி பார்த்துருக்கோமே.
அவரு கூட இதே மாதிரியான ஒரு ரோபோட்டை உருவாக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்காரு. அந்த காலத்துலலாம் வந்து இந்த ஆமர் போடுவாங்கல்ல, பெரிய கவசம் போடுவாங்கல்ல போருக்கும் போகிறதுக்கு முன்னாடி, அந்த மாதிரி கவச செட்டப்லேயே ஒரு ரோபோட்டை உருவாக்கணும்லாம் ட்ரை பண்ணியிருக்காரு. அதுக்கான டீட்டெயில்டான டிராயிங்ஸை கூட அவர் வரைஞ்சிருக்காரு. ஆனால் இவர் இப்படி முயற்சி செய்கிறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் அதுக்கான முயற்சிகள் எடுத்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக இஸ்லாமிக் ஸ்டேட்ல இருந்து இதற்கான முயற்சிங்கிறது முக்கியமாக ஒருத்தரால் நடத்தப்பட்டுச்சு. கிபி 1136ல இருந்து கிபி 1206 வரைக்கும் வாழ்ந்தவராக இருக்கக்கூடிய இஸ்மாயில் அல் ஜசாரி அப்படிங்கிறவர் தான் அவர். கோல்டன் ஏஜ் ஆஃப் இஸ்லாம் டைம்ல அவர் உருவாக்குன பல ஆட்டோமேஷன்ஸ்லாம் இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடப்படக்கூடிய ஒன்றா இருக்கு. அவர் உருவாக்குன கிளாக்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி அவர் ஐடியால இருந்து உதிச்ச பல ஆட்டோமேஷன்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே இன்னைக்கு இருக்கக்கூடிய ரொபாட்டிக்ஸுக்கெல்லாம் அடித்தளம் அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒன்றா இருக்கு. இன்ஃபேக்ட் அவருடைய இன்வென்ஷன்ஸை பேஸ் பண்ணி தான் நிறைய பேர் ஆராய்ச்சிகள் பண்ணி புது புது ஆட்டோமேஷன்ஸை உருவாக்குறதுக்கான முயற்சியில் இறங்குனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அவரை ஃபாதர் ஆஃப் ரொபாட்டிக்ஸ் அப்படின்னு கூட வர்ணிப்பாங்க. அவருடைய காலகட்டத்துக்கு அப்புறமா நிறைய முயற்சிகள் நடந்தது. லியோனார்டோ டவின்சியோடைய பீரியடையும் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் இதுல ஓரளவுக்கான முன்னேற்றங்கிறது எப்போ வருதுன்னா 1700களில் தான் ஏற்படுது. அந்த சமயத்துல சின்ன சின்ன பொம்மைகள்லாம் ஆட்டோமேஷன்ல உருவாக்குறாங்க. நம்ம இந்த கீ கொடுத்தா டான்ஸ் ஆடுற பொம்மைலாம் பார்க்குறோம்ல, அதுவும் ஒரு வகையில ரோபாட் தான். நம்ம ஒரு கீ கொடுக்குறோம், அதுவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம எதிர்பார்க்கக்கூடிய டான்ஸோ இல்லை நடக்கிறதோ அதை செய்யுது. இப்போ அது ரொம்ப ஈஸியாக இருக்கலாம். ஆனால் அந்த டைம்ல எப்படா இது பாட்டுக்கு நடக்குதுன்னு பார்க்குற மாதிரி ஆச்சரியமான ஒரு விஷயமா அது இருந்துச்சு. அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் மேரி ஷெல்லி அப்படிங்கிறவங்க ஃப்ராங்கின்ஸ்டைன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரே உருவாக்குறாங்க. ஒரு நாவல் எழுதுறாங்க. ஒரு சயின்டிஸ்ட் வந்து எக்ஸ்பிளோர் பண்ணுவார், அதை வச்சு ஒரு ஜாம்பி மாதிரி ஒரு கேரக்டரை உருவாக்கிடுவாரு அப்படின்னு பார்ப்போம் இல்லையா?
It's alive! In the name of God. Now I know what it feels like to be God.
அந்த ஃப்ராங்கின்ஸ்டைன் கேரக்டர் உருவாகிறதுக்கே ரோபாட்ஸ் தான் அடிப்படை காரணமாக இருந்திருக்கு. அதுக்கப்புறமா 19ஆம் நூற்றாண்டுல தான் இது ஓரளவுக்கான ஒரு வடிவத்தை பெறுது. அதுலேயும் குறிப்பாக அதில் முக்கியமான ஒருத்தர் நம்ம சொல்லணும்னா நிக்கோலா டெஸ்லாவை சொல்லலாம். நிக்கோலா டெஸ்லா ஒரு போட்டை ஒன்று செஞ்சு அதை ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக ஆப்ரேட் பண்ணி அதை தண்ணியில் ஓட விட்டுருக்காரு. தூரத்துல இருந்தே அதை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு. எல்லாரும் மிரண்டிருக்காங்க, என்னடா இப்படி செய்யறப்பல, எப்படி அதெல்லாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி மிரண்டிருக்காங்க. அந்த டைமில் வந்து நீங்கள் ஏதோ மேஜிக் பண்ணுறீங்கன்னு நிக்கோலா டெஸ்லாவை பார்த்து கேட்டப்போ, இல்லை இல்லை, நான் ஃப்யூச்சரில் வரப்போகிற ரொபாட்டிக்ஸ் டெக்னாலஜியோடைய பேசிக் வெர்ஷனை தான் நான் காமிச்சிருக்கேன், வருங்காலம் இதை விட இன்னும் அட்வான்ஸாக இருக்க போகுது அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரியே தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ரொபாட்டிக்ஸில் ஒரு கிளியரான பாத்துங்கிறது 1900ஸ்க்கு மேலே தான் நமக்கு கிடைக்குது. ஆனால் அந்த டைமில் ஹியூமனாய்டு ரோபாட்ஸை பற்றின பெரிய அளவுக்கான கான்சன்ட்ரேஷனுங்கிறது இல்லை. ஏன்னா ஒரு ஹியூமன் ஷேப்பில் ஒரு ரோபோட்டை உருவாக்குறதுங்கிறது டஃப்பான ஒன்றா இருந்துச்சு. ஹியூமன்ஸ் மாதிரியே நடக்க வைக்கிறது, ஹியூமன்ஸ் மாதிரியே சிந்திக்க வைக்கிறது, ஹியூமன்ஸ் மாதிரியான ஆக்டிவிட்டிஸை பண்ண வைக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு.
ரோபாட்டுங்கிறது நமக்கு எதுக்கு வேணும்? நம்மளுடைய வேலையை சிம்பிளாக மாற்றுறதுக்கு தான் வேணும். அப்போ அதை நோக்கி ட்ராவல் பண்ணுவோம் அப்படின்னு ட்ராவல் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்படி யோசிக்க ஆரம்பித்து அதுக்கேற்ற மாதிரியான ரோபாட்ஸ்லாம் உருவாக்க ஆரம்பித்தாங்க. அதில் முக்கியமான ஒரு ரோபாட்டை சொல்லணும் அப்படின்னா யூனிமேட் அப்படிங்கிற ஒரு ரோபோட். இன்றைக்கி கூட நீங்கள் ஏதாவது ஒரு கார் ஃபேக்ட்ரிக்கோ இல்லை ஒரு பெரிய ஃபேக்ட்ரிக்கு போனீங்கன்னா இந்த யூனிமேட் ரோபோட்டுடைய டிசைனை பேஸ் பண்ணி தான் அந்த ரோபோட்ஸ்லாம் இருக்கும். இந்த யூனிமேட்டுங்கிறது பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு பீரங்கி மாதிரி இருக்கும். நமக்கு என்ன வேலைக்கு அது தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அதை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். காஃபி ஊத்துறதுல ஆரம்பித்து பெரிய பெரிய மிஷினை செய்கிற வரைக்குமே யூனிமேட்டை வந்து நம்மளால் பயன்படுத்திக்க முடியும். இதை டிவோல் அப்படிங்கிற ஒருத்தர் தான் கண்டுபிடிக்கிறாரு 1960களில். அப்படி அவர் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அதை ஜெனரல் மோட்டார்ஸ்க்கு விற்றாரு. அவங்க அவங்களுடைய கார் மேனுஃபேக்சரிங் யூனிட் ஃபேக்ட்ரியில் இதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த யூனிமேட் ரோபாட்டை பேஸ் பண்ணி தான் அயன்மேனுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு ரோபாட் இருக்கும்ல, அந்த ரோபாட்டை காமிக்ஸில் யூஸ் பண்ணாங்க. அதுதான் அதுக்கப்புறமா படத்துலையும் யூஸ் பண்ணுற மாதிரி வந்துச்சு. அதுக்கப்புறம் ரோபாட்டை யோசிக்க வைக்கணும், சிந்திக்க வைக்கணும், மனுஷன் மாதிரி அதுவே புதுசாக யோசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பித்தாங்க. மனுஷன் மாதிரி யோசிக்கணுமா? அப்புறம் மனுஷன் மாதிரியே மண்டையை செஞ்சுருப்பாங்களாம் யோசிக்காதீங்க. மனித மூளை மாதிரி அதை யோசிக்கணும். ஆனால் அது மனித மூளை வடிவத்தில் கூட அது இருக்கணும்னு அவங்க யோசிக்கல. பேசிக்காக நீங்கள் பார்க்குற மாதிரி கம்ப்யூட்டரோட CPU மாதிரி தான் அது இருந்துச்சு. பேசிக்காக கம்ப்யூட்டர் தான். சூப்பர் கம்ப்யூட்டரை உருவாக்கணுங்கிற ட்ராவலை நோக்கி போக ஆரம்பித்தாங்க. அதுக்காக நிறைய மெனக்கெட ஆரம்பித்தாங்க. அப்படி சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ்லாம் உருவாக்குனாங்க. அந்த கம்ப்யூட்டர் தானாகவே யோசித்து செயல்பட வைக்கணும் அப்படின்னா அதை செஸ் விளையாட வைக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. ஏன்னா செஸ் கேமுங்கிறது யோசித்து விளையாட வேண்டிய கேம். ஆப்போனண்ட் என்ன மூவ் பண்ணியிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நாம ஒரு கவுண்டர் மூவ்ங்கிறத பண்ணணும். அதனால அதை வச்சு ரோபாட்ஸை வந்து ட்ரெயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சூப்பர் கம்ப்யூட்டர்ஸை உருவாக்குனாங்க. அதில் சக்ஸஸும் ஆனாங்க. 1951 எல் அஜடிஸ்டா அப்படிங்கிற ஒரு சூப்பர் கம்ப்யூட்டருங்கிறது செவேலி டாட்டா கோவர் அப்படிங்கிற ஒரு கிராண்ட் மாஸ்டரை பாரிஸில் வச்சு தோக்கடிச்சது. அதே மாதிரி அதுக்கப்புறமா 1997 IBM உருவாக்குன சூப்பர் ப்ளூ கம்ப்யூட்டருங்கிற ஒரு கம்ப்யூட்டர் அப்போ வேர்ல்ட் செஸ் சாம்பியனாக இருந்த கேரி காஸ்பரோவை தோக்கடிச்சது செஸ்ஸில். ஸோ அட்வான்ஸ் லெவலை நோக்கி கம்ப்யூட்டர்ஸ் சிந்திக்க ஆரம்பிக்கக்கூடிய சூழல்ங்கிறது உருவானதுக்கு அப்புறமா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நோக்கி இண்டஸ்ட்ரிங்கிறது மாற ஆரம்பிக்குது. அதே சமயத்தில் ஹியூமனாய்ட் ரோபாட்ஸை உருவாக்குறதுக்கான முயற்சியும் போக ஆரம்பிக்குது. அது அடிப்படையில் தான் இன்றைக்கி ரெண்டுமே ஒன்றோட ஒன்று இணைஞ்சு, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் அதே மாதிரி ஹியூமனாய்ட் பேஸ்டு ரோபாட் சிஸ்டமும் ஒன்றா சேர்ந்து ஒன்றா இணைஞ்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட மனிதர்கள் மாதிரியே சிந்திக்கக்கூடிய, நடக்கக்கூடிய, செயல்படக்கூடிய ரோபாட்ஸ்கெல்லாம் உருவாகக்கூடிய சூழல்ங்கிறது வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில் ரொம்ப அட்வான்ஸ் லெவலுக்கு போயிட்டு இருக்கிறது யாருன்னா சைனா தான். ரீசெண்டாக சைனாவில் ஒரு டெக்னோ ஃபேருங்கிறது நடந்துச்சு. அதில் மனிதர்கள் மாதிரியே செயல்படக்கூடிய ரோபாட்ஸ் எல்லாம் டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. அது ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அது வெறும் ப்ரோட்டோடைப் இல்லை, கூடிய சீக்கிரத்தில் மார்க்கெட்டுக்கே கொண்டு வரக்கூடிய அளவுக்கு ரெடியாக சைனீஸ் வந்து உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சைனா மட்டும் இல்லாமல் வேர்ல்டு லெவலில் நிறைய கண்ட்ரீஸில் இப்படி அட்வான்ஸ் லெவலான ரோபோட்ஸை வந்து உருவாக்கக்கூடிய சூழல்ங்கிறது வந்துருச்சு.
அதில் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரோபாட்ஸ் ஒரு சிலதை நம்ம எடுத்து பார்க்கலாம். சைனாவுடைய ரோபாட்டில் வந்து நம்ம ஆரம்பிப்போம். ஜப்பான் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து இந்த மாதிரி அட்வான்ஸ் டெக்னாலஜிஸை வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பறக்கிற காரெல்லாம் சீக்கிரமாக மார்க்கெட்டுக்கு கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதை ப்ரோட்டோடைப்பாகவும் டிஸ்பிளேக்கு கொண்டு வந்து காமிச்சிருக்காங்க. அதே நிறுவனத்திலிருந்து ரோபாட்களும் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ரோபாட்கள் பார்க்கறதுக்கு அப்படியே டெஸ்லா ரோபாட் மாதிரி மனுஷன் மாதிரியே இருக்குது. நிறைய காம்ப்ளெக்ஸான வேலைகளை செய்யவும் அதால் முடியுது. இன்ஃபேக்ட் ஜப்பானுடைய ஃபேக்ட்ரிகளில் இந்த ரோபாட்கள் மனிதர்களோட மனிதர்களாக ஒன்றா சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. அதாவது எம்ப்ளாய்மெண்ட் கொடுத்துருக்காங்க அந்த கம்பெனி. அப்படி வேலை கொடுத்து அது கரெக்டாக செய்தா இல்லையான்னு மானிட்டர் பண்ணியிருக்காங்க. சீக்கிரமாக அது மார்க்கெட்டுக்கு சேல்ஸ்க்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 1X அப்படிங்கிற நிறுவனம் செஃப் ரோபாட்டை வந்து உருவாக்கியிருக்காங்க. நியோ செஃப் அப்படிங்கிற பேரில் உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ரோபாட் அப்படிங்கிறது சீக்கிரமாக சமைக்க ஆரம்பிக்க போகுது. வீட்டில் கூட இந்த மாதிரி ரோபோட் சமைக்கிறது ரொம்ப தூரத்தில் இல்லை. இன்ஃபேக்ட் வந்து இந்த ரோபோட்டை வந்து ஒரு செஃப்போட போட்டி போட்டு சமைக்க வச்சுருக்காங்க. உண்மையிலே நல்லாவும் சமைச்சு காமிச்சிருக்கு. அடுத்து டீப் ரோபாட்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி எக்ஸ்ட்ரீம் ரோபாட் அப்படிங்கிற ஒரு ரோபாட்டை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா ஹியூமனாய்ட் ஃபார்ம் மாதிரியே இருக்கும். ரெண்டு கையில் இருந்து கால் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கையில் விரல்களுக்கு பதிலாக டயர் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக அது எதுக்கு இருக்குது அப்படின்னா டபார்னு நாலு கால் பாய்ச்சலில் அதால் ஓட முடியும். எப்பேற்பட்ட டெரைனாக இருந்தாலும் அதால் ஈஸியாக ஏற முடியும். இந்த ரோபாட்டை வந்து எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன்ஸ்லையும் பயன்படுத்தக்கூடிய சூழலுக்கு உருவாக்கிட்டு இருக்காங்க. இதோட மெயின் பர்பஸ் அப்படிங்கிறது ரெஸ்கியூ மிஷனுக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தா வேற லெவலுக்கு இருக்குது. இதே மாதிரி ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு மற்ற வேலைகள்லாம் செய்கிறதுக்கு ஹியூமன் ஃபார்மில் இல்லாமல் 4 கால்கள் கொண்ட ரோபாட்களை பாஸ்டன் டைனாமிக்ஸ் ஏற்கனவே உருவாக்கிட்டு தான் இருக்காங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல்லாம் பார்த்தா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. முடிஞ்சால் நீங்கள் அந்த வீடியோலாம் போய் பாருங்கள், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதே பாஸ்டன் டைனாமிக்ஸ் மூலமாக அட்லஸ் அப்படின்னு ஹியூமன் மாதிரியே செயல்படக்கூடிய ரோபாட்டையும் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அதாவது மனுஷன் மாதிரியே நின்று நடக்க வைக்கிறதுக்கான முயற்சிங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் அவங்க கம்ப்ளீட்டாக சக்ஸஸ் ஆகிட்டாங்கன்னா ஒரு ஃபுல் ஃபார்ம் ரோபாட்டை வந்து நம்மளால் சீக்கிரமாக பார்க்க முடியும். ஏன்னா இது வரைக்கும் ரோபாட்கள் நடக்கிற ஃபார்மில் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோ மோஷனில் நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பாஸ்டன் டைனாமிக்ஸ் உருவாக்கிட்டு இருக்கக்கூடிய ரோபோட் பார்த்தீங்கன்னா மனுஷ மாதிரியே வேகமாக எந்த அப்டக்கல் வந்தாலும் அதை தாண்டி குதிச்சு போகக்கூடிய அளவுக்கு உருவாக்கிட்டு இருக்காங்க. அதில் சக்ஸஸ் ஆயிட்டாங்கன்னா வேற லெவலுக்கு ரோபோட்கள் உருவாக்க ஆரம்பிச்சிடும். அடுத்த ரோபோ ரோபோ தெஸ்பியன். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரோபோ. என்ன ரோபோ தெரியுமா? நடிக்கக்கூடிய ரோபோ.
Ready? I'm ready.
You've been acting awful tough lately, smoking a lot of cigarettes lately.
ஏன்னா எல்லா ரோபோவும் வேலை செய்யறதுக்காக உருவாக்கிட்டு இருக்காங்க. ஏன் நம்ம நடிக்கிறதுக்காக ஆர்ட் ஃபார்முக்காக ரோபோட் உருவாக்கக்கூடாதுன்னு இந்த ரோபோட் உருவாக்கியிருக்காங்க. இந்த ரோபோட்களால் பயங்கரமான எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுக்க முடியும், மனிதர்களோட சேர்ந்து அதால் நடிக்க முடியும், இல்லை ரெண்டு ரோபோட்களும் சேர்ந்து பர்ஃபெக்டாக வந்து ஒரு ட்ராமாவே பண்ண முடியும். இப்படி ஒரு ரோபோட் வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரோபோட் அடுத்த கட்டத்துக்கு போக ஆரம்பிச்சிருச்சுன்னா ஃப்யூச்சரில் நாம் பாலாபிஷேகம் பண்ண போகிறது இந்த ரோபோட்டுக்காக தான் இருக்கும். அடுத்த ரோபோ பேர் அமிகா. இந்த ரோபோவை பார்த்தீங்கன்னா மனுஷங்கிட்ட பேசுகிற மாதிரியே இருக்கும். ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் அந்த அளவுக்கு ப்ரில்லியண்ட்டாக இருக்கும். பேசும்போது கூட ஒரு மனுஷன் எப்படி பேசுவானோ அதே மாதிரி பேசும். இந்த ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸை கொடுக்கறதுக்காகவே இந்த ரோபோட்டுடைய ஹெட்டில் 27 மோட்டார் இருக்குது. அந்த மோட்டார்கள் மூலமாக தான் அவ்வளோ சூப்பரான எக்ஸ்பிரஷன்ஸை இந்த ரோபோட்டுக்கு கொடுக்குது. அதுவும் நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா ரியாக்ஷன்ஸையுமே அதால் கேப்சர் பண்ணி ரிப்ளிகேட் பண்ண முடியும். ப்ளஸ் நம்ம என்ன வாய்ஸில் கேட்குறோமோ அந்த வாய்ஸில் பேச முடியும். நம்ம எந்த மாதிரியான ஃபேஸில் வேணுமோ அந்த மாதிரியான ஃபேஸ்லேயுமே இந்த ரோபோட்டை உருவாக்கிக்க முடியும். இது வெறும் ரிசர்ச்சில் மட்டும் இல்லை, இன்றைக்கி ஆக்சுவலாக மார்க்கெட்டுக்கு சேல்ஸ்க்கே வந்துருச்சு. நீங்கள் இந்த அமிகா ரோபோட்டை எனக்கு இந்த மாதிரி ஃபேஸில் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆர்டர் போடலாம். என்ன கொஞ்சம் காசு ரொம்ப ஓவராக செலவாகும். இந்த ரோபோட்டால் நடக்க முடியாது, ஒரே இடத்துல ஐடியலாக தான் நிற்க முடியும். ஆனால் நம்ம சாட் ஜிபிடி மாதிரியான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் டைப் பண்ணி கொஸ்டின்ஸ் கேட்குறோம்ல, அதுக்கு பதிலாக இந்த ரோபோட்டோட டைரெக்டாக இன்ட்ராக்ட் பண்ணலாம். இதை தாண்டி டாக்டர் மாதிரி ஆட்டோமேட்டிக்காக ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ரோபோட்கள் உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரிப்பேர் பண்ணுறதுக்கான ரோபோட்கள் உருவாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே பல முக்கியமான வேலைகளை ரோபோட்களே தனியாக யோசித்து செய்யக்கூடிய சூழல்ங்கிறது உருவாக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அது அதுக்கேற்ற மாதிரி ரோபோட்களை தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃப்யூச்சரில் ரோபோட்கள் தான் வேலை செய்ய போகுது. அந்த ரோபோட்களை ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவங்க தான் சரியான பொசிஷன்ஸில் உட்கார போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது. சரி, ஓகே பிக் பாஸ், ரோபோட் பற்றின ஹிஸ்ட்ரியும் இன்ட்ரெஸ்டிங்கான ரோபோட்ஸுடைய லிஸ்ட்டும் உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் பார்த்ததில் எந்த ரோபோட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். அதே சமயத்தில் நாங்கள் கம்பைல் பண்ணதில் மிஸ் பண்ணிட்டோம், அது இன்னும் சூப்பராக இருக்கும் அந்த ரோபோட் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை பற்றின டீட்டெயில்ஸும் கொடுங்க. மற்ற எல்லாரும் அந்த ரோபோட்டை போய் தேடி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதையும் சுவாரஸ்யமாக படித்து பார்த்துப்போம். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.